அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் எதிரிகளை விட்டும் பாதுகாப்பு பெற ஆயத்து ஒன்றை பார்ப்போம். அபூ தாவூத் திர்மிதியுடைய அறிவிப்பில் ஹஜ்ரத் மஹ்லத் பின் அபூ சஃப்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை நேரடியாக கேட்ட ஒருவர் எனக்கு அறிவித்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு போரின் போது இரவு நேரத்தில் எதிரிகளை விட்டும் பாதுகாப்பிற்கு கூறினார்கள். இரவில் எதிரிகள் உங்கள் மீது தாக்குதல் நடத்தினால் ஹாமீம் லா யுன்சரூன், அவர்கள் உதவி செய்யப்பட மாட்டார்கள் என்று ஓதிக்கொள்ளவும். இதன் கருத்து என்னவென்றால், ஹாமீம் என்ற வார்த்தையுடன் நம் எதிரி வெற்றி அடையக்கூடாது என்று துஆ செய்யுங்கள். மற்றொரு அறிவிப்பில் ஹாமீம் லா யுன்சரூ என்று கூறப்பட்டுள்ளது. அதன் கருத்தாவது, நீங்கள் ஹாமீம் என்று கூறினால் எதிரிகள் வெற்றி பெற மாட்டார்கள். இதன் மூலம் ஹாமீம் என்ற வார்த்தை எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பு கோட்டையாகும் என்று விளங்குகின்றது. நூல் தஃசீர் இப்னு கசீர், மஆரிஃபுல் குர்ஆன். இது போன்ற இன்னும் பல நல்ல விடயங்களை அறிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல்லை கிளிக் செய்யுங்கள்.